வணக்கம், வாழ்க மகிழ்வுடன். இது CBL சிந்தனை களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் கொடுத்து வருகின்ற மேலான ஆதரவுக்கும் வழங்குகின்ற நல்ல வாழ்த்துக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்கள், லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிறருக்கும் இந்த நல்ல முயற்சி சென்றடைய உதவி செய்யுங்கள். இன்றைய சிந்தனைக்கு ஒரு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்திருக்குது நாய்களுடைய பிரச்சனை. திருநாய்களை பற்றியும் வளர்ப்பு நாய்களை பற்றியும் நிறைய செய்திகளை இப்போ நாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைய தலைக்கு நாய்கள் ஜாக்கிரதைன்னு கூட வச்சுக்கலாம். சென்னை காவல் ஆணையரகத்தில் கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு போலீஸ் ஆபீசர் பண்ணிட்டு இருந்தார். அவர் தினமும் காலையில ட்ரெயின்ல வருவார். அவருடைய ஊர் எங்கன்னா சோளிங்கர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல அவருக்கு தனியா தோட்டம், தோட்டத்தோடு கூடிய ஒரு பண்ணை வீடு எல்லாம் இருக்கு. அவர் கொஞ்சம் வசதியான குடும்பத்திலிருந்து வந்த காவல்துறை அதிகாரி. அவர் என்ன செய்வார், காலையில வரும்பொழுது அவருடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய நாய்களுக்கெல்லாம் உணவு வைத்துவிட்டு வந்து விடுவார். இரவு அவர் பணி முடித்து செல்லும் பொழுது ட்ரெயின்ல தான் போகணும். போயிட்டு கரெக்டா 8 மணிக்கு அந்த நாய்களுக்கு உணவு அளிக்கணும். இந்த டைம் கரெக்டா கீப் அப் பண்ணுவார் டெய்லி. ஒரு நாள் ஒரு வேலையை முடித்து போகும்பொழுது சற்று தாமதமாகிவிட்டது. 8:30 மணிக்கு அவர் பண்ணை வீட்டினுடைய நுழைவாயில நுழைகிறார். கையில மாமிச நிறைந்த பைகளோடு செல்கின்றார். அப்பொழுது அந்த நாய்கள் தங்களுடைய உணவு நேரம் தவறிவிட்டதை உணர்ந்து நேராக பாய்ந்து வருகின்றன. மொத்தம் 5 நாய்கள். மாமிச பைகளை பிடிப்பதற்கு பதிலாக இவரை தொட்டு விடுகின்றன. இவர் ஊட்டி வளர்த்த நாய்கள் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அவரை குதறி எடுத்து அங்கேயே பிணமாக்குகின்றன. மாட்டிறைச்சி மாமிசத்தை விட மனித இறைச்சி மாமிசம் அந்த நாய்களுக்கு அன்று மிக ருசியாக இருந்திருக்கிறது. வளர்த்த கடா மார்பில் பாயும், வளர்த்த நாய் என்ன செய்கிறது என்று பாருங்கள். இன்று நாய்களுக்கு ஏகப்பட்ட வசதிகள் நாம் செய்து கொடுக்கிறோம். ஏசி ரூமு, ஐஸ்கிரீமு, நிறைய சத்து நிறைந்த உணவுகள். பெற்ற குழந்தைகளுக்கு கூட அவ்வளவு காஸ்ட்லியான சோப்பு போட்டு குளிக்க வைக்க மாட்டோம். நாய்களுக்கு சோப்பு, மனிதன் சோப்பு வந்து 50 ரூபா, நாய்களுக்கு சோப்பு 450 ரூபா. இப்படித்தான் நாம் நாய்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்து வருகின்றோம். ஆனால் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் நக்கிற நாய் தன்னை மாற்றிக்கொள்ளவே மாற்றிக்கொள்ளாது. இது போலத்தான் நிறைய பேர் தங்களுடைய குடும்பத்திலும் உறவுகளிலும் நாய்களைப் போல நன்றிக்கு வித்தாகும் நாய் என்று சொல்வார்கள். ஆனால் நிறைய நாய்கள் இன்று நன்றி மறந்த நாய்களாகவே சுற்றி கொண்டிருக்கின்றன. பசி வந்தால் மனிதனுக்கு மட்டுமல்ல, நாய்க்கு கூட 4 குணங்களும் மாறி போகும் என்பது இந்த கதையின் மூலமாக தெரிகிறது. எனவே நாம் நம்மை காத்துக்கொள்வதற்கு, நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன முயற்சிகள் செய்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நாய்களை சொல்லி குறையில்லை, நம்மைத்தான் நொந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த காலத்தில் நாய்களுக்கு செலவிடும் தொகையை நல்ல மனிதர்களுக்கு செலவிடுங்கள். நாய் வளர்க்கிறவங்களை நான் குறை சொல்வதற்காக இதை சொல்லவில்லை. அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான பாசத்தை பொழிந்து உங்களுடைய நாய்களை நீங்கள் வளர்க்கும் பொழுது அவை ஒரு கட்டத்தில் உங்களையே கடித்து குதறும் அளவிற்கு வாய்ப்பு உருவாகும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. எனவே நாய்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நபர்களுக்கு கொடுங்கள், மனிதர்களுக்கு கொடுங்கள். நாய்கள் ஜாக்கிரதை என்று ஒவ்வொரு வீட்டின் முன்பாக போர்டு இருக்கும். நாயோடு சேர்ந்து அதை வளர்ப்பவர்களும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய ஒரு உணவு பழக்கம், நிறைய பேருக்கு உதடுகள்லாம் கருப்பா இருக்கும். அந்த உடல் சூட்டினாலேயோ அல்லது அவர்களுடைய பழக்க வழக்கங்களினாலேயோ உதடுகள் கருப்பாக இருக்கும். இதற்கு ஒரு எளிமையான தீர்வு இருக்கிறது, முயற்சி செய்து பாருங்கள். புதினாவுடைய இலைச்சாறு, புதினா கீரையினுடைய இலைச்சாற்றை உதடுகளில் தடவ தடவ அந்த கருமைத்தன்மை மாறும் என்கிறது வைத்திய முறை. முயற்சித்து பாருங்கள். உங்கள் உதடுகள் அழகானால் எங்களுக்கும் மகிழ்ச்சி தான். வாழ்க மகிழ்வுடன்.